வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் சரியும் எதிர்பார்க்கப்பட்ட தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத விதமாக அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லைங்க, தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த ரேஞ்சில் சரியுங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது அமெரிக்க பங்குச்சந்தையும் அதே வேளையில் அமெரிக்கா டாலரின் மதிப்பு காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டு காரணத்தினால இதை சார்ந்து அமெரிக்காவோட பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக ஏற்றம் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து சரிய போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் இன்னைக்கு 100 ரூபாவாக காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 6000லேருந்து 7500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்கு, எந்த மாதிரி சரிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் 7882 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 63,056 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு குறைந்தபட்சமாக 1500 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து 4000 இல்லை 4300 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. 24க்கு தங்கத்தோட விலையை மாதிரி 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7225 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டால் மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57,800 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இது மேலும் பார்த்தீங்கன்னா 57,000 காணப்படுறது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1100, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 3900லேருந்து 4000 4100 வரைக்கும் சவரனுக்கு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை இன்னைக்கு தங்கத்தோட விலை உயர்ந்து காணப்படுது இல்லையா, இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தை திடீரென 700 புள்ளிகள் இன்று சரிந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதே வேளையில் நேற்று நமக்கு இந்திய பங்குச்சந்தை நன்றாக ஏற்றத்தில் காணப்பட்டது. இந்திய பங்குச்சந்தையானது ஏற்றம் சரிவு என்று இந்த வாரத்தில் காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.